வணக்கம். இன்று நாம் ரணக்கள்ளி பற்றி பார்க்க போகிறோம். இவை மலைப்பிரதேசங்கள், காட்டுப்பகுதிகள், வறண்ட பூமிகள் மற்றும் கிராமப்புறங்களிலும் செழித்து வளரக்கூடிய ஒரு செடியினமாகும். இது கள்ளி வகை சார்ந்தது. இதன் இலைகள் நீள்வட்ட வடிவில் சதை பற்றோடு இருக்கும். விளிம்புகள் வளைவுகளாக காணப்படும். ரணக்கள்ளி பல வீடுகளில் அழகுக்காக வளர்க்கப்படுகிறது. இதன் பூக்கள் சிவப்பு நிறத்தில் கொத்து கொத்தாக காணப்படும். இது அழகுக்காக வளர்க்கப்பட்டாலும் முக்கிய மூலிகைகளில் ஒன்றாக காணப்படுகிறது. இதன் இலைகள் மூலிகை மருத்துவத்தில் அதிகம் பயன்படுகிறது. இந்த செடி வளர்க்க விதை வேண்டாம், தண்டு வேண்டாம், ஒரு இலை மட்டும் இருந்தால் போதும், மிக எளிதாக வளர்க்கலாம். இதன் இலையில் ஒவ்வொரு விளிம்புகளிலிருந்தும் புதிதாக செடிகள் வளர்வதை காணலாம். இதை வீட்டில் தொட்டில் வைத்து வளர்க்கலாம். இதில் anti microbial, anti fungal, anti bacterial ஆகிய பண்புகள் இருப்பதால் காயம், ரணம் மற்றும் சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு ஏற்படும் புண் ஆகியவற்றை குணப்படுத்துவதற்கு இந்த ரணக்கள்ளி மூலிகை பயன்படுத்தப்படுகிறது. சிறுநீரக கற்களை கரைக்க இந்த மூலிகை செடியின் இலை பயன்படுத்தப்படுகிறது. சிறுநீரகத்தில் ஏற்படும் கற்களை மிக எளிதில் கரைத்து தூள்களாக்கி சிறுநீர் கழிக்கும் போது எவ்வித வலியுமின்றி வெளியேற்றுகிறது. ரணக்கள்ளி இலைகள் 7 நாட்கள் மட்டும் சாப்பிட்டு வர நோய் பூரண குணமடையும் என ஆயுர்வேத மருத்துவர்கள் கூறுகின்றனர். முதல் மிக சிறிய இலையிலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். அடுத்த நாள் சற்று பெரிய இலை, அதற்கு அடுத்த நாள் அதைவிட சற்று பெரியது, இப்படி படிப்படியாக தான் சாப்பிட வேண்டும். ரணக்கள்ளி இலையை வெறும் வயிற்றில் ஒரு இலை வீதம் மென்று சாப்பிட வேண்டும். அதன் பிறகு 10 நிமிடம் கழித்து 1 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். பாலும் பால் சார்ந்த பொருட்களையும் இறைச்சி, மீன், முட்டை போன்றவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இந்த ரணக்கள்ளி இலையின் சாறை பிழிந்து காயங்கள் உள்ள இடத்தில் காலை மற்றும் இரவு ஆகிய இருவேளை என்று ஒரு வாரம் தடவி வந்தால் காயங்கள் ஆறிவிடும். ஆறாத புண்களுக்கு ரணக்கள்ளி இலையை மை போல் அரைத்து அதன் மேல் வெற்றிலை வைத்து கட்டி வந்தால் விரைவில் புண்கள் ஆறும் என கூறப்படுகிறது. இதன் இலைகளை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய் பாதிப்புகள் எந்த அளவில் இருந்தாலும் நோயின் வீரியத்தன்மையை கட்டுக்குள் கொண்டு வரும். நாள்பட்ட வெள்ளைப்படுதல் பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் இந்த இலையை கொதிக்க வைத்து கஷாயம் போல் குடித்து வந்தால் குறையும். ரணக்கள்ளியை கொண்டு தயாரிக்கப்படும் மூலிகை பவுடர் மலச்சிக்கலை குணமாக்கும், செரிமான பிரச்சனையும் தீர்க்கும். நன்றி.